யாரு கண்ணில் படப்படாதுன்னு நினைச்சோமோ அவ கண்ணிலே பட்டுட்டோமே. எப்பா யாருப்பா அந்த பொம்பளை? அதையே நீ வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க, அதுவும் உன்னையும் முறைச்சிட்டு போகுது. இப்படி பாத்துட்டுலாம் இருந்தா வேலை செய்யற இடத்துல சரிப்பட்டு வராதுப்பா. நாலு இடம் போற இடம் வார இடம்லாம் நீ இப்படி பொம்பளை ஆளுல சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வைக்கி முதுகு தோலை உரிச்சு போடுவானோ பொழந்து போடுவானோ பாத்துக்க. இந்த மாதிரிலாம் பார்க்க வேலை வச்சுக்கிடாத. எனக்கு என்னமோ நீ பண்றதெல்லாம் சரியா படலப்பா, பாத்துக்க. ஐயோ அண்ணே, அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே, அது என் பொண்டாட்டி. என்னது அது உன் பொண்டாட்டியா? பரவாயில்லையே, உன் பொண்டாட்டி அழகா ஸ்லிம்மா சேலை கட்டி நல்லா அழகா இருக்காள பூ வச்சுக்கிட்டு. இந்த மாதிரி பொண்டாட்டியை விட்டுட்டு ஏன்பா நீ அங்க கடையில வந்து தங்கிட்டு அடக்க? நல்லா உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருந்துட்டு பிள்ளை குட்டிகளை பார்த்துக்கிட்டு நீ நல்லபடியா வேலை செஞ்சு சம்பாதிக்கலாமாப்பா? ஏன்பா அங்க வந்து அப்படி கிடக்க கொசு கடியில? என்னது ஸ்லிம்மாவா? ஏன் பொண்டாட்டி ஸ்லிம்மா இருக்க மாட்டாள, சிண்டஸ் டேங்கு மாதிரி இல்ல இருப்பா. இவர் பக்கத்துல உள்ள சரசை பார்த்துக்கிட்டு நம்ம பொண்டாட்டின்னு நினைச்சிட்டாரோ? என்ன என்ன நீங்க நினைக்க மாதிரி அந்த ரோஸ் கலர் சேலை பொம்பளை என் பொண்டாட்டி கிடையாது. அது பக்கத்துல குட்டையா கட்டையா குண்டா இருந்தா பாருங்க, ஒரு புழு கலர் சேலை கட்டிக்கிட்டு, அவ தான் என் பொண்டாட்டி. என்னப்பா நீ சாக்குக்கு மேல சாக்காதார? அப்ப அந்த ரோஸ் கலர் சேலை கட்டியிருந்த பொம்பளை உன் பொண்டாட்டி இல்லையா? பக்கத்துல இருந்த குண்டு பொம்பளை தான் உன் பொம்பளையா? உன் வீட்டம்மானு தெரியாது எனக்கு, சரியா பார்க்காம விட்டுட்டேனே. இருந்தாலும் அந்த லேடிக்கு இந்த பீடியா இப்படி இப்படி சைஸ் இப்படி இருக்கிய? என்ன எங்க பாருங்க, என் பொண்டாட்டி பத்தி இப்படிலாம் பேசாதீங்க. என் பொண்டாட்டி தங்கமானவா. சரி அதை விடு, தங்கமோ தகரமோ இந்த மாதிரி பொண்டாட்டியை வீட்டில் வச்சுட்டு நீ ஏன்ப்பா அங்கே வந்து கிடக்க? ஊருங்க பக்கத்துல தானே இருந்திருக்கு, நீ என்னமோ 10 மைல் தாண்டி இருக்க மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்த. அதெல்லாம் பெரிய கதை என்ன, அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். சரி விடுங்க, நம்ம வேலையை பார்ப்போம் வாங்க. என்னமோ போ, பொண்டாட்டி பிள்ளைகளோட இருந்து வாழ கத்துக்க. கடைசி காலத்துல நான் தான் இன்னும் சாவ மதியத்து கிடக்கேன்னா நீ வேற வாழ வேண்டிய வயசுல இப்படி கிடக்கிய. சரி அதை விடுங்கண்ணே, வாங்க போய் வேலையை பார்ப்போம். இப்படி வேலை நேரத்தில் பேசிக்கிட்டு இருந்தா என்ன நீ எல்லா பொருளையும் இறக்க, மழை வர்ற மாதிரி வேற இருட்டிக்கிட்டு வருது, மழைக்குள்ள வந்துட போகுது. வாங்க போவோம். சரி வா, அதுவும் சரிதான். என்னமோ ஒன்று நம்மக்கிட்ட மறைக்கிறான், என்னன்னு தான் தெரியல.
லட்சு, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க லட்சு, எல்லாம் சரியாயிரும். ஒரு நாள் அவரே உங்களை தேடி வருவாரு பாருங்க, அவர் அக்கா குணஞ்செறிஞ்சு. அதனால நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சரசு, அவரை பார்த்ததும் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கு, எப்படி இருந்த மனுஷன் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு. நீயே சொல்லு சரசு, அவருக்கு எப்படி சாப்பாடு செஞ்சு பார்த்து பார்த்து ஏதாவது செஞ்சு கொண்டு போய் தோட்டத்துல நேர நேரத்துக்கு சோறை கொண்டு போய் கொடுத்துட்டு கிடப்பேன். அவருக்கு அந்த ஒரு நன்றி விசுவாசம் இல்லாம இப்படி போயிட்டாரே, அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நானும் இப்படி சொன்னாலும் என்னனையே நம்ம கல்ல வந்து விழுந்தாவது வந்துருவாருன்னு நினைச்சேன். ஆனா அவரு இப்படி ஒரேடியா போவாரு, அவர் அக்கா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எக்கோ, நீங்க சொத்து எழுதி வாங்கிட்டு வான்னு அனுப்புனீங்கல்ல, அதனாலதான் போயிட்டு அங்க இருந்துகிட்டு வர மாட்டேங்காருன்னு நினைக்கேன். சொத்து என்ன சொத்து சரசு? அந்த சொத்தை வச்சுக்கிட்டே நம்ம ஆள போறோம். நம்ம போகும்போது தூக்கி போட்டு போறோம், நம்ம அந்த பிள்ளைகளை மட்டும் ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போறோம். அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. நான் அவர் மேல இருந்த கோவத்துல ஆத்திரத்துல அப்படி சொன்னேன். அவ அக்கா தானே எல்லாம் பிடிங்கிட்டு அனுப்புனது இவரை. இப்போ அவர் ஒரே அக்கா காட்டி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நம்மளை எல்லாம் இது பண்றாருன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வருத்தத்துல சொன்னேன்.
என்னதான் இருந்தாலும் மறுபடியும் வந்து அவரே பேசுவாருன்னு பார்த்தேன். நேர்லயே வந்து பேசவும் இல்லை, போனு கூட இருந்தாலும் அடிக்கவே இல்லையே. அப்போ கூட நான் அந்த பிள்ளைகள்ட்ட போனு பண்ணாதீங்களா, போனு பண்ணாலும் எடுக்காதீங்களான்னு. போனு பண்ணிச்சுவலான்னு கேட்டா போனு பண்ணலங்கிறாருவ. எனக்கு ஒரு போனு பண்ணி என்ன என்ன ஏதுன்னு ஒன்றும் விசாரிக்கல. இப்போ கூட பாரு, நேரில் தானே பார்த்தேன். நல்லா நின்னரே லட்சி வாயை பொழுந்துக்கிட்டு அந்த ஆளை நிற்காரு அந்த மனுஷன். என்னை வந்து ஒரு வார்த்தை பேசினாரா பாரு. நானும் பார்க்க அவரும் பார்க்கணும் பார்த்துட்டு வந்திருக்கு. உங்களுக்கு பயந்து போய் ஒருவேளை பேசாம கூட இருந்திருப்பாருக்கு. அவரை என்ன நான் என்ன உளிங்கிரியா போறேன் சரசு கோவப்படியதுக்கு? அவருக்கு நம்மளாம் தேவையில்ல, அவங்களுக்கு ஐயா அக்கா குடும்பம் இருந்தா போதும். சரி, என்னனையும் போயிட்டு போறாரு. என் பிள்ளையில என்னென்ன கரையாத்துறேன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே இருந்தாச்சு. இனிமேல் நாளையிலேருந்து தோட்டத்தை போய் இனிமேதான் என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும். இந்த பிள்ளைகளோட மோட்டர் மட்டும் போட்டு விட சொல்லிட்டு பிறகு ஆஃப் பண்ண சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் போய் என்ன ஏதுன்னு ஒன்றும் பார்க்கல. நாளைக்கு தான் போகணும். பிள்ளைகளுக்கும் லீவு தான் நாளுவே போயிட்டு கூட்டிட்டு போயிட்டு தோட்டத்தில் கொஞ்சம் வேலை எல்லாம் பார்க்கணும். இந்த பெரிய பொண்ணு உமாலும் கீரை எல்லாம் பிடுங்கி வியாபாரம் பண்ணிட்டு வந்தேன்னா அதில் கொஞ்சம் காசு தந்தாளுவே. அந்த காசை எடுத்துக்கிட்டு தான் போயிட்டு இப்போ நான் கறி வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், அவளோட ஆளே காணுமென்னு பார்த்தேன். எங்கே போனாலும் தெரியலையே. ஆமாம், ஏதாவது பண்ணிட்டு கிடப்பாளுவ வேண்டாத வேலையை செஞ்சுக்கிட்டு. சரி சரசு, நான் வாரேன். யாராவது இந்த பிள்ளைகளுக்கு சோறு கறி ஆக்கி கொஞ்சம் சோறை கொடுக்கேன். ஆ சரிக்கா, நானும் போயிட்டு வரேன். இந்த மனுஷன் கை காலை உடச்சிட்டு வந்து கிடக்கும்போது நான் என்னன்னு கிடந்து இவரை பாடு பார்த்துருப்பேன். அந்த நன்றி விசுவாசம் இந்த மனுஷனுக்கு இல்லாம போச்சே. இனிமே நான் என்னத்த சொல்ல? அன்னைக்கு பூரா பாடு பார்த்தது நான் தானே. இன்னைக்கு அவர் அக்கா சொந்தம் அவருக்கு முக்கியமா போச்சு. நான் தேவையில்லாம போயிட்டேன். இனிமே இந்த மனுஷனை நம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம தான் நம்ம பிள்ளைகளை இனிமே காப்பாற்ற வழியை பார்க்கணும். அவர் என்னையும் போயிட்டு போறாருன்னு. சரி, ஏதோ நம்ம தலைவிதியேன்னு போக வேண்டியதுதான். எம்மா சோனி, எம்மா சந்தியா, எங்க இருக்கிய? இந்த பிள்ளைகள கொஞ்சம் இந்த கறி என்னைக்கு செஞ்சா நல்லா இருக்கும். நமக்கு சாப்பாடு செய்ய மனசே இல்லை. செய்ய சொன்னா என்ன சொல்லுவாளுவோ தெரில. காலையிலே ஒன்றும் செஞ்சு தரல, நாங்கள் தான் மேகியை கிண்டி தின்னோம், இப்பயும் எங்களே செய்ய சொல்றியாக்கோன்னு கத்துவாளுவல. சரி, வந்தா சொல்லி பார்ப்போம் செய்யாளுவாளான்னு. லீவு தானே, லீவு நாள் கூட வீட்டு வேலை செய்யலைன்னா என்ன அர்த்தம்? பொம்பளை பிள்ளைகளுவ செய்ய சொல்லுவோம். அதான் யூடியூபா யூடியூப்பா என்னத்தையே பார்த்து எல்லாம் பண்ணுவாளுவல பண்ணுவாளுவ. ஏம்மா சோனி, சந்தியா, எங்க அடக்கிறன்றா? கொஞ்சம் இங்க வாங்கம்மா. என்னம்மா? எல்லாம் கொஞ்சம் இங்க வாயா. என்னம்மா கறி எடுத்துட்டு வந்துட்டியா? ஆமா, நான் இந்த வாசப்படியில கறி வச்சிருக்கேன் பாரு, எடுத்து கொண்டு போய் கொஞ்சம் மஞ்சள் உப்பு போட்டு கழுவி வையுங்க. இந்த யூடியூப்பா கிட்டிப்பா அவளை இங்க சந்தியால அவட்ட சொல்லினாலும் கொஞ்சம் அந்த சிக்கனை கொஞ்சம் கறி வச்சிட பாருங்களா, ரெண்டரை சேர்ந்து. அம்மைக்கு கொஞ்சம் முடியல. அவ்வளவுதானே, விடு பாத்துக்கலாம். இந்த சந்தி அடுப்பங்கரையில தான் கிடந்து வெங்காயம் தக்காளி வெட்டுறேன் என்ன, அவ அங்கதான் இருப்பா, கொண்டு போய் கொடுத்துட்றேன். எல்லாம் நீயும் கொஞ்சம் கூட மாட நின்று அவளுக்கு கொஞ்சம் செய்ய ஒத்தாசையா. நீ எங்க போப்புறா? ஏம்மா அங்க பூ மாதிரியும் சின்ன பொண்ணு வந்திருக்காவ, அவ்வளோ கூட தான் கிடக்கேன். நான் அவட்ட எடுத்து கொடுத்துட்றேன், சந்தியா செஞ்சிருவா. ஆ சரி, ஏதோ ஒருத்தி செய்யுங்க, சண்டை கிண்டை போடாம இருங்க. நான் கொஞ்ச நேரம் தலை வலிக்குது, கொஞ்சம் படுத்து எந்திக்க போறேன். ஆ சரிம்மா.
ஒரு முறை பிறந்தேன் உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரண.
அட இவ திருந்த மாட்டா போல இருக்க, இன்னும் பாட்டு தான் போட்டுட்டு சுத்திட்டு இருக்காளா? எப்ப சந்தியா?
என்ன பே சோனி?
ஆமா, எவ்வளவு நேரம் உன்னைய கத்தி கத்தி கூப்பிடுறது, உனக்கு காது கேக்குதா இல்லையா?
என்னாச்சு பே?
அம்மா ஒரு பக்கம் கிடந்து கத்தியா, நான் ஒரு பக்கம் கிடந்து கத்தியேன். இந்த அப்படி சிக்கன் வாங்கி வச்சிருக்காளாம, இத கறி வச்சு வைப்பியா? அம்மைக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, அம்மா இருந்தாலும் அங்கேயே படுத்துக்கிட்டா. மொத்தத்துல நீ ஏதாவது யூடியூப்பை பார்த்து செய்வியா?
அம்மையா சொன்னா?
ஆமா, வேற உங்க ஆயாவ சொல்லுவாவே, அம்மா தான் சொன்னா அவளுக்கு தலைவலிக்குனாங்கன்னா முத்தத்திலே படுத்துக்கிட்டா. இந்தா செய்யி.
ம் சரி கொண்டா.
என்ன இவ ஒன்னும் சொல்லாம சரின்னு வாங்கிக்கிட்டா, எங்க நீ வந்து செய்யின்னு சொல்லி நம்ம கிட்ட சண்டை போடுவான்னு பார்த்தோம், அவ பாட்டுக்கு வாங்கிக்கிட்டாளா சிக்கனை. ஆளு ஏதோ மூடு அப்செட்டா இருக்குன்னு நினைக்கேன், அதான் பாட்டு போட்டு விட்டுட்டு வேலையில இறங்கிருவோன்னு ஃபுல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா போல இருக்கு. சரி எப்படியோ நமக்கு என்ன, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
தக்காளி வெங்காயம் வெட்டியாச்சு, இஞ்சி பூண்டு அரைக்கணும், தேங்காய் அரைக்கணும். சரி. எங்க வர வர உங்கள் மோயன் ஒரு பேச்சு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க. காலையிலே பைக் எடுத்துக்கிட்டு வெளியே போனவன் சாப்பிட்டு இன்னும் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரல. எந்த போனான்னு தெரில. ஃபோன் பண்ணால் எடுக்கவும் மாட்டேங்க, கொண்டாடவும் மாட்டேங்க.
இங்க பாரு, அவன் ஃப்ரெண்டு பயிலோட எங்கனா போயிருப்பான். அவன் விளையாட கிரிக்கெட் கிரிக்கெட் விளையாட போவான்னா இப்பயும் அப்படி போயிட்டு வருவான். நீ எதுக்கு அவனுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் பசிச்சா வந்து சாப்பிட போறான். நீ உன் வேலையை பாரு, பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடு. நீ எதுக்கு போட்டு கத்திட்டு கிடக்கா? ஓவரா டென்ஷனை ஏத்தி பிபி சுகர்னு வந்து போய் கிடக்காத பாத்துக்க.
எங்க அவன் வர வர ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க. நீங்களாவது கொஞ்சம் கண்டிப்பியன்னு பார்த்தா உங்க பாட்டுக்கு இருங்கிய. அப்படியெல்லாம் லேசில் அவனை விட முடியாதுங்க. அவனை நம்ம கைக்குள்ளே தான் வச்சிருக்கணும். அப்பதான் அவன் சரிப்பட்டு வருவான்.
சரி, இப்ப நான் என்ன பண்ணணுங்க?
அவனை நாளைக்கு சத்தம் போடுங்க. என்ன பண்ணணுங்கன்னு என்கிட்ட கேள்வி கேட்கிய? வேற அப்பங்கிட்ட தானே சொல்ல முடியும் பிள்ளை பண்ணியதப்ப. ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க, எரிஞ்சு எரிஞ்சு உளியான். அவன் போக்கே சரியில்லை, பார்த்துக்கிடுங்க சொல்லிட்டேன்.
சரி சரி, அவன் வரும்போது வருவான், அவனை பார்க்கும்போது நான் சத்தம் முடியேன். இப்ப பிள்ளைகளுக்கு சோத்தை கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு.
இந்த கூறுகட்ட மனுஷனை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல. அதான் பிள்ளைல இன்னைக்கு உங்க தங்கச்சி வீட்டுக்கு போச்சு வரல, சரண்யா அம்மையை பார்க்கணும்னு சொன்னான்னு போனான்ல. அப்போ சஞ்சனாவும் போயிட்டா. போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான்ட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி அப்பயே சொன்னான்லவா போயிட்டு வரேன்ப்பான்னு. அப்புறம் என்கிட்ட வந்து பிள்ளைய பார்த்துக்க சோறு கொடுன்னு இருக்கியே.
ஆ சரி சரி, கோவப்படாத, மறந்துட்டேன் மறந்துட்டேன். அங்க போயிட்டு அவ்வளோ ரெண்டு பேரும்.
ஆமா, இவனை தான் இன்னும் காணும். இவனுக்கு தான் நான் சோறு பொங்கி வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சஞ்சய் பையன் கடந்தா அவன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருப்பான். அவனுக்காவது போனை பண்ணி கேட்கலாம். இவன் போனையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டான்.
அவன் தூத்துக்குடியில ஏதோ படிப்பு விஷயமா போயிருக்கான்னா. சரி, நீ போன வை, நான் இங்க பஜார்ல நிக்கேன். இங்க 1008 வேலை கிடக்கு மனுஷனுக்கு.
ஆ சரி சரி வைக்கேன் போ.
சே, ஒரு கல்யாணத்தையும் பண்ணிட்டு இந்த பிள்ளை குட்டிகளை பெத்துட்டு இதுகளோட ஒரே போராட்டமா இருக்கப்பா. ஒரு பேப்பர்ல என்ன யாரும் தேட வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு எல்லாரையும் ஓடிடலாமான்னு இருக்கு.
இங்க பாரு பெரிய பொண்ணு, இந்த ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. இதை மட்டும் நம்ம வித்துட்டோன்னு வையி, நம்ம வேலை முடிஞ்சுது.
சரி வா, இவ்வளோ வித்துட்டோம், இந்த ஒன்னையும் விற்க மாட்டோமா? யாராவது ஒரு இருச்ச வாயின் தலையில கட்டிட்டு போவோம் வா.
அதான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், யார் அந்த இழிச்ச வாயின்னு. நம்ம கண்ணுல ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது வேலை. இந்த ஊரே சுத்தி சுத்தி வந்தாச்சு, யார்கிட்ட கொண்டு கொடுக்க இத? அட என்ன உமா, கையில வாழைத்தண்டோட திரியிற? ஆ வா வா மீனா. பரவாயில்ல, வாசமா சிக்கிருச்சு ஒரு ஆடு. அது ஒண்ணும் இல்ல மீனா, இந்த வாழைத்தண்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லதான் பத்துக்க. நாங்க இன்னைக்கு ஃபுல்லா இந்த வாழைத்தண்டு வியாபாரம் தான் பண்ணியிருக்கோம். அப்படியா? ரெண்டு நாளா ஒரே கீரை வியாபாரம் தானே பண்ணிக்கிட்டு இருந்தியே, இது என்ன புதுசா வாழைத்தண்டு வியாபாரம்? இந்த ஒன்னே ஒன்னையும் கையில வச்சுக்கிட்டா வித்துக்கிட்டு திரியிறியே? ஐயோ இல்ல, நாங்க நிறைய எடுத்துட்டு வந்தோம், எல்லாம் சேல்ஸ் ஆயிருச்சு. இந்த ஒன்னே ஒண்ணுதான் இப்ப மிச்சம் இருக்கு. யார் அந்த லக்கி பர்சனோ அவையிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும். ஜஸ்ட் 20 ரூபா தான். அதுவும் இது கோயில்ல உள்ளது, ஏலத்துல வாங்கிட்டு வந்தோம். கோயில்ல உள்ளதா? ஆமா, யாரோ மொத மொத அவிய வீட்டுல வச்ச வாழைத்தார் போட்டுச்சான், என்னென்னமோ போட்டுச்சான். அதனால அந்த வாழையவே கூறு போட்டு எல்லாத்தையும் ஏலத்துல விட்டுட்டு இருந்தாங்க. அதனால நாங்க வாழைத்தண்டு மட்டும் ஏலத்துல எடுத்து அது நாங்க எல்லாம் வித்தோம். கோயில்ல உள்ளது சாப்பிட்டா வீட்டுல நல்லது நடக்குமா. நீ வேணா அந்த வாழைத்தண்டை வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாரு, உன் ஓடி போன புருஷன் உன்கிட்ட வந்து சேரதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும். என்ன சொல்ற உமா? ஆமா, நீ கண்டிப்பா இதை சாப்பிட்டு பாரு, நல்லது நடக்கும். ஜஸ்ட் 20 ரூபா தான். இப்போ உன்கிட்ட கையில காசு இல்லைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு வந்து உன் வீட்டுல வாங்கிக்கிடுறேன். ஆ சரி, அப்போ குடுவோமா. அப்படி கண்டிப்பா உன் ஓடி போன புருஷன் வந்து சேர்ந்துருவான். அடே அப்பா வெக்கத்தை பாரு, போல உமா.
அட மீனாக்கு என்ன வெக்கம், ஓடி போன புருஷன் வந்துருவான்னு சொன்னதுமா?
எப்படி பெரிய பொண்ணு நம்ம ராஜதந்திரம்?
எல்லாம் உண்மையாலே அதை சாப்பிட்டா ஓடி போன புருஷன் வந்துருவானா? கோயிலில் ஏலத்தில் எடுத்ததுன்னுட்ட அங்கே குப்பையில் கிடந்து தானே நீ பறக்கிட்டு கிடந்த.
பெரிய பொண்ணு, தொழில் ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லாத, அமைதியாயிரு. சரி வா, இன்னைக்கு பிசினஸ் நமக்கு ஓவர். இனிமே நாமளே முதலாளி, நாமளே தொழிலாளி, நம்மள யாரும் கேட்க முடியாது. எல்லாம் நம்ம தான், எல்லாம் இனிமே நம்ம தான்.
கிறுக்கு முத்திட்டு.